ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம யார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா டாக்டர் sangavi பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, டெஃபினட்டாக இவங்களை உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அதுலேயும் விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற neeya nana ஷோவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இவங்க விஜய் டிவி நீயா நானாலேருந்து தான் அதிகமாக பேசப்பட்டு வராங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி neeya nana ஷோக்கு ஒரு கண்டஸ்டண்ட்டாக இவங்க போயிருந்தாங்க. அப்போது இவங்க ரொம்ப மோசமான சுச்சுவேஷனில் இருந்தாங்க. தன்னோட ஃபேமிலி கஷ்டப்படுதுன்னு அதை neeya nana ஷோவில் எடுத்து சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இவங்க neeya nana ஷோவில் இன்னொரு விஷயமும் சொல்லியிருப்பாங்க. அது என்னன்னா, தனக்கு Doctor ஆகணும்னு ரொம்ப ஆசை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போது உண்மையாலுமே இவங்க ஒரு டாக்டராக இருக்காங்க. அது எப்படி இவங்க Doctor ஆனாங்க அப்படின்னா, இவங்க நீயா நானாக்கு போனதுக்கப்புறம் நிறைய பேர் இவங்களோட சுச்சுவேஷனை பார்த்து ஹெல்ப் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. விஜய் டிவி மூலமாக இவங்க MBBS படிக்கிறதுக்கான எல்லா வசதியையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இவங்க Doctor ஆகணும்னு ஆசைப்பட்டதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அது என்னென்னா, இவங்களோட அம்மாவை குணப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். ஆமாங்க, இவங்க அம்மா ஒரு பேஷண்ட். அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா ஸ்கீசோஃப்ரெனியா அப்படிங்கிற ஒரு டிசார்டர். அதாவது ஹாலோசினேஷன் மாதிரி இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிறதா கற்பனை பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க, தனியாக பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த டிசார்டர் தான் இவங்களோட அம்மாவுக்கு இருந்திருக்கு. அந்த டிசார்டர் இருந்தும் இவங்க அம்மா பீடி சுற்றுற வேலைக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. அண்ட் இவங்களோட அப்பா டீ கடையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இவங்களுக்கு 2 தங்கச்சி 2 தம்பியும் இருந்திருக்காங்க. இவங்க ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலியா. இவங்களோட வீடு சாதாரண ஓட்டு வீடு தானா. மழை பெஞ்சா கூட அங்கங்கே ஒழுகுமா. அண்ட் ஆல்சோ இவங்க வீட்டில் எலக்ட்ரிசிட்டியே இருக்காதான், அதனால லைட்டே எரியாதான். இவங்க விளக்கு யூஸ் பண்ணி தான் படிச்சிருக்காங்க. இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா மூலமாக தான் இவங்க neeya nana ஷோக்கு வந்திருக்காங்க. அந்த ஷோக்கு வந்ததுக்கப்புறம் இவங்க ஓரளவுக்கு ஹெல்ப் கிடைச்சதுனால MBBS படித்து இப்போ டாக்டரும் ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட அம்மாவை 80% குணப்படுத்திட்டாங்க. அண்ட் இப்போ இவங்க சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டாக்டராக நம்ம சொசைட்டியில் இருக்காங்க. இப்போ இருக்கிற நிலமையில இக்கட்டான சுச்சுவேஷனில் இருக்கிற நிறைய கேர்ள்ஸுக்கு இவங்க ஒரு inspiration னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய கஷ்டங்களை தாண்டி இப்போ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான டாக்டராக இவங்க இருக்காங்க. இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.